ஏங்க போங்க, அவன்கிட்ட போய் பேசுங்க.
என்னத்த பேச சின்ன பொண்ணு, அவன் இருக்க இருப்ப பாரு.
கண்டிப்பா வீட்டில் சண்டை போட்டுட்டு தான் வந்திருக்கான். அதான் சொன்னாம்ல அவங்க அப்பா வந்திருக்கான்னு.
இப்போ நான் இவன்கிட்ட என்ன பேசுறதுக்கு சின்ன பொண்ணு? எது கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டான். இப்படியே மூஞ்ச தொங்க வச்சுட்டு இருப்பான். இப்படி எத்தனை நாளைக்கு தான் அவங்க அப்பாவை பார்த்ததோடு இங்க வந்து நிக்குவான்?
சரி வாங்க, என்ன விஷயம் தெரியாதுல்ல, கேட்போம்.
ம் சரி.
ஏங்க ஒரு நிமிஷம்.
ஆ என்ன சின்ன பொண்ணு?
ஏங்க உங்க அம்மா என்ன சொன்னாவ?
அம்மா அம்மா ஒன்றும் சொல்லலையே.
என் தம்பி இங்கே வந்திருக்கான்னு சொல்லி தானே உங்க அம்மா ஏதோ பேசிட்டு இருந்தாங்க இவ்வளோ நேரம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேளு. அம்மா அப்பான்னா இப்படியெல்லாம் சொல்லிதான் செய்வாங்க, அதுக்கெல்லாம் இப்படி வீட்டில் சண்டை போட்டுட்டு வர்றது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி நல்ல விதமாக தான் பேசுனாங்க.
ஏன் உங்க அம்மைக்கு தெரியுமா அவன் வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனை நடக்குன்னு?
சரி விடு, ஏதோ வயசானவங்க சொல்லிட்டாவ.
சரி கிடையாது, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்போ தேவையில்லாம பேசிட்டு வா, அவன்கிட்ட போய் பேசுவோம்.
போங்க.
கார்த்தி. அத்தா சொல்லுங்க. என்னாச்சு கார்த்தி, வீட்டில் மறுபடியும் பிரச்சனையா? எதுனாலும் சொல்லு, என்னால் முடிஞ்சா சால்வ் பண்ணி விடுறேன்.
சொல்லு கார்த்தி, மறுபடியும் வீட்டில் சண்டையா?
ஆமாக்கா, அவரு வந்துட்டாரு ஏதோ ஒரு ட்ரிப்பு போயிட்டு.
இந்த வாட்டி என்ன பிரச்சனை?
புதுசா என்னக்கா சொல்லிட போறாரு? கம்பெனில வந்து ஜாயின் பண்ணு, ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்கோன்னு இப்போ புதுசா வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. எது கல்யாணமா? ஆமா, கம்பெனில ஜாயின் பண்ணதோடி ஸ்ருதியை இன்னும் ஒரு ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமா.
இவருக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு மண்டைக்கு?
அதானே, இது என்ன புதுசா இருக்கு? அவன் இப்பதான் படிச்சு முடிச்சிருக்கான், இன்னும் வேலைக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. அப்படியே அவங்க கம்பெனில ஜாயின் பண்ணாலும் இதெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடிய நேரமா? உங்களுக்கு புரியுது, அந்த ஆளுக்கு புரிய மாட்டேங்குதே. இதனாலே எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை. அது மட்டும் இல்லக்கா, இன்னைக்கு வர புதுசா ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு. அம்மா வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, கடைக்கு மார்க்கெட்டுக்கெல்லாம் போனா அவருக்கு ஸ்டேட்டஸே போயிடுமா. கஷ்டப்பட்டு நல்ல பேரை சம்பாரிச்சு வச்சிருக்காராம். அம்மா மார்க்கெட்டுக்கு போகும்போது வழியில யாரையாவது பார்த்து பேசுனா அவங்களுக்கு கெட்ட பேர் வந்துருமா. இதெல்லாம் கேட்டுட்டு நான் சும்மா வந்திருக்கேன்ல.
இது புதுசு இல்லை கார்த்தி, உங்க அம்மை எப்பவுமே உங்க அப்பா இப்படிதான் சொல்லுவாரு. உன்கிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவேன்னு தான் உன்கிட்ட சொல்லவே மாட்டாவ. ஆனா அடிக்கடி இங்க வந்திருந்து புலம்பி அழுது தீத்துட்டு போவாங்க.
என்னக்கா சொல்லுவீங்க?
ஆமா, இந்த கோவம், ஸ்டேட்டஸ் பார்க்கறது, காசு பணம், இது மட்டும் உங்க அப்பாவுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். கல்யாணம் ஆன டைம்ல எல்லாம் எப்படி சந்தேகம் பிடிப்பாரு தெரியுமா?
அம்மாவையா?
ஆமா, உங்க அம்மாவை வீட்டை விட்டே வெளியே வர விட மாட்டாவ. அப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்துதான் அவங்க இப்ப யாரு கூடயும் பெருசா பேசுறதும் இல்லை. அவர் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாவ. முன்னாடியெல்லாம் உங்க அம்மா எவ்வளோ நல்லா ஜாலியா பேசுற டைப்பு தெரியுமா? உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணதோடி போச்சு. என் சித்தி நல்லா சிரிச்சு பேசி பார்த்தே பல வருஷம் ஆகுது.
நான் என்னக்கா பண்றது? நான் இப்படி கஷ்டப்படுறேன் ஓகே, நான் இப்படி வீட்ல இருந்து வெளியே வந்துடுவேன். ஆனா அம்மா கீர்த்தி இவரால் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. கார்த்தி, இதுக்கு ஒரே சொல்யூஷன் தான் இருக்கு. சொல்லுங்க அத்தா, நான் எது பண்றதுக்கும் தயாரா இருக்கேன். என் அம்மாவும் கீர்த்தியும் பழைய மாதிரி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன். என் ஃப்ரெண்டோட கம்பெனில ஒரு ஜாப் வேகன்சி இருக்கு. நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் தானே முடிச்சிருக்க? உன்னோட ரெஸ்யூம் எனக்கு சென்ட் பண்ணு, நான் அவனுக்கு அனுப்பி வைக்கிறேன். கண்டிப்பா அந்த வேலை உனக்கு கிடைக்கும். உன் அம்மாவே தங்கச்சியும் இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாத்துறதுக்கு இது ஒண்ணுதான் ஆப்ஷன்.
ஆமா, அத்தான் சொல்லதுதான் கரெக்டு கார்த்தி.
தினேஷையும் இப்போ மீட் பண்ணிட்டு தான் வந்தேன். அவனும் இதே தான் சொன்னான்.
ஆமா, வேலைக்கு போறது ஒண்ணுதான் இப்போ உன்னால பண்ண முடியும் அம்மாக்கும் தங்கச்சிக்கும்.
நீங்க எல்லாரும் உங்க அப்பாவே டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால தான் அவர் இவ்வளோ தூரத்துக்கு ஆடிட்டு இருக்காரு. இதுவே உனக்குன்னு ஒரு வேலை சம்பாத்தியம் இருந்துச்சுன்னா இப்போ நீ ஸ்ட்ராங்கா நிக்கிறத விட இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். இப்போ பயப்படுறது உங்க அம்மா எதுக்காகன்னா உனக்கு வேலை கிடையாது, திடீர்னு அவர் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டா கீர்த்தியை கூட்டிட்டு எங்க போறதுன்னு தெரியல. அதனால தான் பயந்து பயந்து இப்படி இருக்காங்க.
ஆமா, சித்திக்குன்னு யாருமே கிடையாதா, அதனால தான் இப்படியே இருக்காங்க. முன்னாடி எதுவும் பிரச்சனைனா அவங்க அம்மா அப்பா இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்தும் சப்போர்ட் இல்லை. உங்க அப்பா உங்க அம்மாவை விரும்பி தான் கல்யாணம் பண்ணாங்க. உங்க அம்மாக்கு பெருசா விருப்பமே இருக்கல. ஆனா தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ. சித்தி நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா தாத்தா தான் படிக்கவே விடல. சரி, நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்கல, கிடைச்ச வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழ்வோம்னு பார்த்தா அங்கேயும் பிரச்சனையாக தான் இருந்துச்சு. உங்க அப்பா பிஸ்னஸ் மீட்டிங் பிஸ்னஸ் பார்ட்டின்ற பேர்ல நல்லா குடிச்சிட்டு வந்து உங்க அம்மையை தேவையில்லாம அடிக்க மாட்டாரு. ஆனா அடிச்சிருந்தா கூட வலிக்காதுன்னு உங்க அம்மா சொல்லும். அந்த அளவுக்கு கேவலமா பேசுவாங்க. சந்தேகம், கோவம் இது எல்லாமே உங்க அப்பா கிட்டே இருக்கு. அது என்ன பிறவின்னே எங்களுக்கு தெரியல. அவரு ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணாரு, அதனால அவங்க ஒன்று நல்லா தான் வச்சுப்பாங்க, நீ தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணுங்கன்னு தாத்தாவும் பாட்டி திருப்பி உங்க அம்மாவை அனுப்பி வச்சுட்டாங்க. அதனால தான் அங்கேயே இருந்துட்டாவ. இவர் வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டுட்டா நமக்கு எங்கேயும் போக முடியாதுன்ற பயம். அப்புறம் நீ பிறந்த கொஞ்சம் வருஷத்துல கீர்த்தியும் பிறந்துட்டா. அப்புறம் அவங்க பயம் இன்னும் அதிகமாயிடுச்சு. எங்கே இவர் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டுட்டா பிள்ளைங்களை கூட்டிட்டு நான் எங்கே போவேன் அப்படின்ற பயம். ஆனால் இப்போ உனக்கு வேலை கிடச்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், உங்கள் அம்மா தைரியமாக எதிர்த்து பேசுவாங்க.
ஆமா கார்த்தி, இது எதுவுமே உங்க அம்மா உனக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இவ்வளோ வருஷமா இதை பத்தி பேசல. ஆனா இப்போ இதெல்லாம் தெரிய வேண்டிய வயசு உனக்கு வந்துட்டு இனிமே நீ புரிஞ்சுக்கிடுவ. அதனால ரெஸ்யூம் எனக்கு அனுப்பிவிடு. இந்த வேலை உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இவ்வளவு நாள் நீ எதுக்காக வேலை தேடாம இருந்த, எதனால இப்படியே இருந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனா இனிமே உனக்கு வேலை ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்க அப்பாவுக்கு கோவம் தலைக்கு பிடிச்சி உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாலும் உன்னால கீர்த்தியும் அம்மாவே பாத்துக்க முடியும். ஆமா தான், நீங்க சொல்லது தான் கரெக்டு. நான் தான் இவ்வளவு நாள் தேவையில்லாம எதை பத்தியும் யோசிச்சுட்டு இங்கிருந்து போகக்கூடாதுன்னு இங்கேயே இருந்துட்டேன்.
இதுக்கு தான் நான் படித்து படித்து சொன்னேன், உனக்கு உன் கெரியர் முக்கியம், அந்த பிள்ளைக்கு படிப்பு முக்கியம், அதனால ரெண்டு பேரும் அதிலே கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு இவ்வளோ நாள் படித்து படித்து சொன்னது இதுக்கு தான். காலேஜ் முடித்த கையோட ஒரு வேலையை வாங்கி போயிருந்தேன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? நீ இங்கேயே இருக்க போய் டெய்லி அந்த பிள்ளையை மீட் பண்ண போய் இப்போ உனக்கு அவங்க உங்க ரெண்டு பேருக்கும் பிரியறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஒரே அடியாக பிரிஞ்சு போகணும்னு நான் சொல்லலை, கொஞ்சம் யோசிச்சு எதுனாலும் முடிவெடுங்க லைஃப்ல.
சின்ன பொண்ணு எதை பத்தி பேசிட்டு இருக்கா? சின்ன பொண்ணு நீ எந்த பிள்ளைய பத்தி பேசிட்டு இருக்க?
ஐயோ, இந்த மனுஷன் இருக்கிறத பார்க்காம உளறி வச்சுட்டேனே.
ஐயோ அக்கா வேற உளறிடுச்சே. என்ன ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? யாரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அது வந்து அத்தான் அது.
இந்த பையன் வேற உளறிட போறான்.
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க. அது வந்து நம்ம கார்த்திக்கு ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்கு. நம்ம ஊர் கிடையாது, பக்கத்து ஊர் தான். அதனால தான் அதை பற்றி என்கிட்ட சொல்லியிருந்தான்.
ம் ம் இருக்கிற டென்ஷன்ல லவ் வேறையா? இல்ல தான், எனக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிக்கும்.
பாவங்க, ரெண்டு பேரும் ஒரு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காவ. ஆனால் அந்த பிள்ளை இப்போ தான் ப்ளஸ் டூ முடிக்க போகுதா, இன்னும் காலேஜ்லாம் படிப்புலாம் முடிச்சு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அவங்க வீட்டில் போய் பேசலாம் அப்படின்னு இவன்கிட்ட நான் தான் அட்வைஸ் பண்ணேன்.
ஆமாம், சின்ன பொண்ணு சொல்றது தான் கரெக்டு. ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைலாம் படிக்கட்டும், அவளும் வேலைக்கெல்லாம் போய் சம்பாரிச்சு அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம். இப்போ உன்னோட லைஃப்பை நீ செட்டில் பண்ண பார்த்துக்கோ, அப்பதான் உனக்கு தைரியமாக அந்த வீட்டில் போய் பொண்ணு கேட்க முடியும். சரி, அந்த பிள்ளை யாரு?
ஐயோ, அது எப்படி சொல்லதுக்கு?
இல்ல தான், டைம் வரப்போ நானே சொல்லியேன். ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல, இந்த ரிலேஷன்ஷிப் முன்னாடி போகுமா இல்லை பாதியிலே.
கார்த்தி அப்படிலாம் சொல்லாத, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது.
ஆமாம், உண்மையாக லவ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக பிரிஞ்சிடலாம் மாட்டீங்க. சரி, இப்போதைக்கு அந்த பிள்ளை யாருன்னு எதுவும் சொல்ல வேண்டாம். உன் லைஃப்பை செட்டில் பண்ணுற வழியை நீ பாரு. ம் சரியாத்தா.
டேய், நீ சாப்பிட்டியா?
அது அது வந்து
சாப்பிடல அப்படிதானே? இரு, உனக்கு தான் தோசை ஊற்றி எடுத்துட்டு வரேன். முட்டை தோசை பண்ணட்டா?
இல்லைக்கா, ஒன்றுமே வேண்டாம், சாப்பிடவே மனசில்லை. நான் வீட்டிலேருந்து வெளியே வந்ததுனால அம்மாவும் கீர்த்தியும் சாப்பிடாம இருப்பாங்க. நான் மட்டும் எப்படி சாப்பிட்றதுக்கு?
டேய், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வீட்டில் சொல்லாம தான் வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வீட்டுக்குள்ளே வந்ததும் உன் மூஞ்சியை பார்த்ததுமே நான் சித்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
என்ன சொல்லுவீங்க?
நீ சொன்ன மாதிரி தான் சாப்பிடாம அழுதுகிட்டே தான் இருந்தாவ, என் பையன் எங்கே போனா எங்கே போனா அப்படின்ட்டு. நான் ஃபோன் பண்ணி நீ இங்கே தான் இருக்க, இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். அதனால அவங்க சாப்பிட்டு படுத்திருப்பாங்க. நீ வா, உனக்கு பிடிக்கும்ல முட்டை தோசை, நிறைய நெய்யெல்லாம் ஊற்றி சுட்டு தரேன்.
வேண்டாக்கா, பசிக்கவே இல்லை, மனசு ஒரு மாதிரி இருக்கு. சாப்பிடாம படுக்கக்கூடாது கார்த்தி. ஒரு ரெண்டு தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு நீ ரூம்ல போய் படுத்துக்கோ, மேலே உள்ள ரூம்ல. அத்தான் ஆன்ட்டி எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்களா? அம்மாவா? அம்மாலாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிட்டேன், நீ போய் படுத்துக்கோ. அவங்க இருக்கிறது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
அது கிடக்குது கிளவி.
சின்ன பொண்ணு, வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசணும் எப்போ நான் சொல்லியிருக்கேன்.
சரிங்க, சாரி, ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு.
வரும் வரும் ஃப்ளோல போ, அவளுக்கு தோசையை ஊத்து.
ஆ சரிங்க.
நீ எதுவும் தப்பா நினைக்காத. உங்க அக்கா எப்போ பார்த்தாலும் இப்படிதான், எங்க அம்மா ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கும். எங்க அம்மா மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு அவ கொடுத்து வைக்கணும். ஆனா என்ன ஆட்டம் ஆடிட்டு போற பத்தியா? சரி, நீ ரூமுக்கு போ, நாங்க ஃபுட்டு பண்ணிட்டு உனக்கு எடுத்துட்டு வந்து தாரேன். இருக்கட்டும், நான் இங்கே இருந்து சாப்பிடுங்க. வேண்டாம் கார்த்தி, ரொம்ப லேட் ஆயிட்டலாம், வெளியே இருந்து சாப்பிடாண்டா, நீ ரூமுக்கு போ. அப்புறம் லேப்டாப் வேணா எடுத்துக்கோ, ஒரு ரெஸ்யூம் கிரியேட் பண்ணி எனக்கு அனுப்பு. ரெஸ்யூம் ஆல்ரெடி இருக்காத்தா, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. சரி, என்னோட மெயில் ஐடி உனக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணிங்க, அதில் அனுப்பிடுறேன். சரியா? ம் சரி அத்தா. சரி, உள்ள போ. ம் சரி.
வீட்டில் சமையல் பண்ணாமல் இருந்தா இப்படி பாத்திரமே வராது. இந்த மாமியார் கிழவி வந்ததுலேருந்து ஒரே சமையல் வேலை தான் எனக்கு. கிச்சன்ல இருந்து வெளியே போகவே முடிய மாட்டேங்கி. சே, என்ன வாழ்க்கடா, எரிச்சலா வருது. எந்த வேலை எனக்கு பிடிக்காதோ அதையே என்ன பண்ண வச்சுட்டாங்க.
இவரு நல்லா சாப்பிட்டுட்டு போய் படுத்துருவாரு. வீட்டுல உள்ள அம்புடு வேலையை நான் மட்டும் பார்க்கணும்.
இவன் என்ன தனியா நின்று புலம்பிட்டு இருக்கா? கோவமா இருக்கான்ல தோணுது. இப்ப வெளியே போகணும்னு போய் கேட்டா புடிச்சு கத்திடுவாள. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு கோவமாவா இருக்க?
என்ன உங்ககிட்ட என்ன வேணும்?
அது ஒரு விஷயம் கேட்கறதுக்காண்டி தான் வந்தேன்.
என்னன்னு சட்டுன்னு கேட்டுட்டு போங்க. வேலை கிடக்கலாம், அம்புடு வேலையை நான் தானே தனியா இருந்து பண்ணணும். எனக்கு என்ன உதவி பண்ணதுக்கு நாலு பேர் இருக்காங்களா? இல்ல எனக்கு பன்னெண்டு கைதா இருக்கா? எதுனாலும் சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்புங்க.
ம் ம் பயப்புள்ள பயங்கர கோவமாலாம் இருக்கு.
என்னங்க கையும் புடிச்சு வச்சுட்டு எதுவும் சொல்லாம நிக்கங்க, என்னன்னு சொல்லுங்க. எவ்வளவு பாத்திரம் கிடக்கு கழுவணும்ல.
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரட்டா?
நீங்க என்ன கேட்டீங்க?
எம்மாடி
என்ன கேட்டீங்கன்னு கேட்டேன்.
சின்ன பொண்ணு கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு, ஒரு பத்து நிமிஷத்துல திரும்ப வந்துருவேன்.
இந்த நேரத்துல இப்போ நீங்க யார பார்க்க போறீங்க?
அது ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த பசங்க எல்லாரும் டீ கடைக்கிட்ட வாரேன்னு சொன்னாங்களா, அதான் அந்த அண்ணன் எல்லாம் வாரேன்னு அவ உமாக்கா வீட்டுல கொஞ்சம் போய் அங்கே இருந்து பேசிட்டு வரேன் சின்ன பொண்ணு. இவ்வளவு நாளா வேலை பண்ணிட்டு இருந்தோம்ல, மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஆகும் தான்.
ஓ, உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும். அப்ப எங்களை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. காலையில இருந்து இந்த வீட்டுல உங்களுக்காண்டி நான் எவ்வளவு வேலை பண்ணிருக்கேன். கொஞ்சமாவது உங்களுக்கு என் மேல பாசம் இருந்துச்சுன்னா இப்போ வா சின்ன பொண்ணு நம்ம வெளியே போயிட்டு வருவோம், மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும், நீயும் காலையில இருந்தே வேலை பண்ணிட்டு இருக்கேலா அப்படின்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆனா நீங்க
சரி சின்ன பொண்ணு, நான் போவல.
ஓ அப்ப நீங்க வெளியே போக மாட்டீங்க. நீங்க வெளியே போகாம வீட்டுல இருந்துட்டு அப்ப தானே அவங்க கிட்ட எல்லாம் சொல்ல முடியும், சின்ன பொண்ணு என்ன ஒரு இடம் போட மாட்டா, எப்ப பாரு வீட்டுக்குள்ளே அடைச்சு போட்டு கொடுமைப்படுத்துறா அப்படின்னு.
இப்ப நான் போகணுங்கிறியா இல்ல போவாண்டாம் அப்படிங்கிறியா?
நீங்க போங்க, இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போயிருங்க. என் கண்ணு முன்னாடி வராதீங்க, எனக்கு கோவம் வருவி.
சரி சின்ன பொண்ணு, நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்.
போங்க, என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க. இந்த வீட்டுல உள்ள எல்லா வேலையும் பார்த்துட்டு நான் இதுக்குள்ளே கடந்து கஷ்டப்படுகேன். நீங்க நல்லா வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி ஜாலியா சந்தோஷமா சிரிச்சிட்டு வாங்க, போங்க.
என்னதான் சின்ன பொண்ணு உன் பிரச்சனை, நீ என்ன பேசுகன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. வெளியே போலான்னு சொல்லுகியா இல்ல போவாண்டான்னு சொல்லுகியான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
நீங்க எங்கனையாவது போய் தொலைங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசினா சரி வராது, நான் வெளியே போறேன்.
போங்க அந்தால.
இந்த சின்ன பொண்ணுக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து பைத்தியம் முடிச்சுட்டு போல இருக்க. வீட்டுல ஒரு வேலையும் இல்லாம சும்மா இருக்கிறதா இருந்தா ஜாலியா இருப்பா. இப்பதான் என்னைக்கு மாதிரி எல்லா பொம்பளைங்க மாதிரி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாலாம். அதுதான் மண்டை கலந்துட்டு போல இருக்கு. நம்ம இனிமே இங்க நின்னா சரி வராது, பேசாம ஓடிடுவோம்.
என்னமோ எல்லா பெர்மிஷனையும் என்கிட்ட ப கேட்டு தான் பண்ற மாதிரி வந்துட்டாரு வெளியே போட்டான்னு கேட்கறதுக்கு. மனுஷன் இருக்க கடுப்புல என்ன பண்ணணும்னே தெரியாம இருக்கு. இதுல மைண்ட் ரிலாக்ஸ் பண்றதுக்கு இவரு வெளியே போறாரா, என்ன வந்து கடுப்பாத்திட்டு போறாரு. எரிச்சலாலாம் வருது, பேசாம எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு.